யாராவது ஒருத்தர், பாஸ்டர் உண்மையிலே இன்றைக்கு ஆண்டவர் என் கூட தான் பாஸ்டர் பேசினாரு, இது என்னுடைய கண்ட்ரோல்ல, என்னுடைய ஜெபத்துல இது நடக்காது, கண்டிப்பா நான் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, என்னுடைய முயற்சினால இது நடக்காது, இது அதிசயம் தான் நடக்கணும் பாஸ்டர், என் பிள்ளைக்கு அதிசயம் தான் நடக்கணும், எனக்கு அதிசயம், ஏன்னா எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், இனி இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, இது அதிசயமா தான் நடக்கணும், அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். நான் ஒரு மெராக்கிளுக்காக நான் எதிர்பார்க்கிறேன், நான் ஒரு அதிசயத்திற்காக எதிர்பார்க்கிறேன். ஸோ அப்படி ஜெபிக்கிறவங்க மட்டும், அந்த வார்த்தையை சொல்றவங்க மட்டும், ஏதோ ஒரு காரியத்திற்காக அதிசயம் தான் எனக்கு நடக்கணும். ஸோ கொஞ்சம் அப்படியே முன்பாக, thank you Jesus, thank you Jesus, ஹalleluya. என் பிள்ளைக்கு ஒரு அதிசயம் நடக்கணும், எனக்கு ஒரு அதிசயம் நடக்கணும், என் மகளுக்கு ஒரு அதிசயத்தை நடக்கணும், என் லைஃப்ல ஒரு அதிசயத்தை நான் பார்க்கணும். ஹalleluya. இந்த வார்த்தை எனக்காக தான், இந்த வார்த்தை எனக்காக தான். நான் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டேன், நான் எவ்வளவோ முயற்சி எடுத்துட்டேன், ஆனா ஒண்ணுமே நடக்கல, ஒண்ணுமே நடக்கல. நிறைய பேர் என்ன ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க, நிறைய பேர் என்ன முடியாதுன்னு அனுப்பிட்டாங்க. ஆனா எனக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்யலைன்னா என் பிள்ளைய வேற யாராலும் மாற்ற முடியாது. நான் இனி வேற என்ன பண்றது? என் பிள்ளைக்கு எதுவுமே செய்ய முடியாது. என் கணவனா இருக்கு, நான் என்ன பண்றது? ஆண்டவர் ஒரு அதிசயம் செய்யாம என் குடும்பம் ஒன்னாகாது, என் வாழ்க்கையை தூக்கி நிறுத்த முடியாது. கர்த்தர் ஏதாவது ஒரு அதிசயத்தை எனக்காக செய்யணும், ஏதாவது ஒரு அதிசயத்தை எனக்காக செய்யணும். ஹalleluya. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. ஒரு நிமிஷம் எல்லாரும் என்ன கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஃபர்ஸ்ட் முதலாவதாக ஒண்ணு, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஃபெய்த், விசுவாசிக்கணும். நீங்க முதல்ல ஆண்டவரை நம்பணும். அப்படின்னா எப்படி நம்பணும்னா கண்மூடித்தனமா நம்பணும். உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்க நம்ப கூடாது. உங்க கையை வச்சு நீங்க நம்ப கூடாது. ஆண்டவருடைய கையை வச்சுதான் நீங்க நம்பணும். உங்க கையை பார்த்து நீங்க நம்புனீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா கர்த்தர் கையை நம்புங்க. உங்க திறமையை நீங்க நம்பாதீங்க. ஆண்டவருடைய பெரிய திறமை, அவர் ஒரு பெரிய திறமைசாலி, அவரால் முடியாதது ஒண்ணும் இல்லை. அதனால இந்த பெருக்கம், பிளஸ்ஸிங், ஆசீர்வாதம் எல்லாம் வேணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து ஆண்டவரை நம்பணும். ஆண்டவர் நம்பணும். நம்முடைய ஆண்டவர் வந்து வறுமையினுடைய ஆண்டவர் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம ஆண்டவர் வந்து மாட்டு தொழுவத்துல பிறந்ததுனால நம்ம நிறைய பேர் வந்து ஐயோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பிறந்ததே கஷ்டப்பட்டு பிறந்தாரு அப்படின்னு நினைக்க முடியாது. அவர் எதுக்காக அந்த கோலத்தை கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொன்னா, என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றும்படி என் நிமித்தம் அவர் தரித்திரராய் மாறினார். நம்ம இந்த உலகம் நமக்கு சொந்தம் இல்லை, நம்ம வந்து சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் எதையுமே கொண்டு போக போறதில்லை. ஆனா இந்த உலகத்துல இருக்கும்போது ஆபிரகாம கர்த்தர் செல்வ சீமானா மாத்தினாரா? செல்வ சீமானா மாத்தினாரா? யோபு முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தாரா? பரிசுத்தவான்கள் அத்தனை பேரையும் கர்த்தர் ஊழியத்திற்கு வந்து ஆண்டவரை மரிக்கும் போது அவரை அடக்கம் பண்றதற்கு யாருமே அடக்கம் பண்ணி இராத ஒரு காஸ்ட்லியான ஒரு கல்லறைய ஒரு மனுஷனை கர்த்தர் அதுக்காக வச்சிருந்தாரா? ஆனால நான் நம்புறேன், கர்த்தர் ஐஸ்வர்யத்தை ஐஸ்வர்யத்தின் மேல மனசை வைக்க கூடாதுன்னு தான் சொல்றாரே தவிர, நம்ம ஐஸ்வர்யவானா இருக்கிறத கர்த்தர் விரும்புறாரு. நம்ம நல்லா இருக்கிறதா ஆண்டவர் விரும்புறாரு. ஆனா என்ன பண்ணாதீங்கன்னா, உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் அதிகமாகும் போது, கர்த்தர் உங்களை உயர்த்தும் போது அதுக்கு பின்னாடியே போயிடாதீங்க. அது மேல நீங்க வந்து நாட்டம் அது தூக்கி தலையில வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வேணும். ஆனா கர்த்தர் உங்களை பிளஸ் பண்ணணும்னா முதல்ல நீங்க உங்களை நம்ப கூடாது. யாரை நம்பணும்னா உங்களை என்னையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தரை நம்பணும். கர்த்தரை நம்பணும். 3ஆம் கிளாஸ் படிச்ச ஒரு மனுஷனை கடந்த நாட்களில் திருநெல்வேலியில சந்திச்சேன். 3rd standard தான் படிச்சிருக்கிறாரு. ஆனா ஆண்டவர் அவரை நடத்துற விதம், கர்த்தர் அவரை உயர்த்தி இருக்கிற விதம் ஆச்சரியமா இருக்குது. என்ன ஆண்டவர்னு கேட்டா, பாஸ்டர் நான் ஒரு பேதை, எனக்கு ABCDயே தெரியாது, என் பேரை ஒழுங்கா எனக்கு தெரியாது, ஆனா என்னமோ தெரியல ஆண்டவர் என்னை கிருபையாய் ஆசீர்வதித்து இவ்வளோ பெருக பண்ணினார். நான் நம்புறேன் நிறைய பேரை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். உங்களுக்கே தெரியும், இங்க நிறைய பேரை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். அந்த தேவனுடைய மகிமை கடந்து ஃபர்ஸ்ட் ஆண்டவரை கண்மூடித்தனமா நம்பணும். என்ன உயர்த்துறது கர்த்தருக்கு லேசான காரியம், என்ன பிளஸ் பண்றதுக்கு ஆண்டவருக்கு லேசான காரியம். நினைச்சாருன்னா, அதான் நான் அடிக்கடி சொல்லுவேனே, ஒரு காலையில அந்த வயல்வெளிக்குள்ள போகும்போது பிச்சைக்காரி, வயல்வெளிக்குள்ள போகும்போது ரூத் யாரு? உண்மைதானே, பிச்சைக்காரி தானே. அவ்வளோ அழகு பிள்ளையா இருந்தாலும் அவ கையில ஒண்ணுமே, அடுத்த நேரம் சாப்பிடறதுக்கு வழி இல்லை. அந்த வயல்வெளியில யாராவது சிந்தி போடுறத பொறுக்கிறதுக்காக போடுறா. 24 ஹவர்ஸுக்குள்ள அங்கிருந்த ஒரு மனுஷன் தன்னுடைய மனசுல ஏவப்பட்டு அந்த வயல்வெளிக்கே ஓனரா, நீதாமா இனி இது ஓனரு, நீதாமா ஓனர். கர்த்தரால செய்ய முடியுமா முடியாதா? நான் நம்புறேன் கர்த்தர் நீங்க இருக்கிற பட்டணத்துல இருக்கிற இடத்துல உங்க கைகளை உயர்த்துறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். சோ ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன ஆசீர்வதிக்கிறதுக்கு கர்த்தருக்கு, என்ன ஆசீர்வதிக்கிறதுக்கு ஆண்டவரால, என்ன பெருக பண்றதுக்கு ஆண்டவரால, என் கர்த்தரால முடியும். நான் எப்பேற்பட்டவனா இருந்தாலும் என்ன பிளஸ் பண்றதுக்கு ஆண்டவரால முடியும், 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 முடியும். அதனால உங்களை பார்க்கவே வேண்டாம், உங்க அப்பாவை பார்க்கவே வேண்டாம். எங்க அப்பா பிச்சைக்காரரு, எங்க அப்பா வசதி இல்லாதவர், எங்க குடும்பம் ஒண்ணும் இல்லாதது. கர்த்தர் ஒண்ணும் இல்லாத குடும்பத்தில் உள்ளவங்களை தான் கர்த்தர் தலைவனா நினைக்கிறார். பென்யமீன் கோத்திரத்திலே என்